அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான அனுபவ உரையை நாம் எல்லாம் கேட்டோம். இரு கல்வி திட்டத்திலே ஒரு மிக கடினமான சூழல்களிலே கௌசியாவிலே முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய பெயர் பொருந்திய ஒரு அற்புதமான மதரசாவிலே பயின்று கொண்டே கல்லூரியிலே படித்து ஒரு சிறப்பான சாதனையை படைத்தது மட்டுமில்லாமல் இன்று ஒரு முன்மாதிரியான ஒரு ஆலிமாக, ஆசிரியராக, ஒரு பட்டதாரியாக, ஒரு சமூக சேவை மிக்கவர்களாக நமக்கு முன்னதாக அபூபக்கர் சித்திக் கௌசி ஹசரத் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. அவர்கள் சொன்னதை போன்று ஒரு அபரிவிதமான ஆற்றல் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கிறான். அதை நம்ம பயன்படுத்தணும். பிலாலியால் நாங்கள் ஓதக்கூடிய காலத்தில் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறது உண்டு, அந்த நேரத்துலலாம் வந்து ரெகுலர் பாடத்திட்டம்லாம் கிடையாது. இப்போ கௌசியாவில் கூட என்ன இருந்துச்சு அப்படின்னா ஸ்கூல் அங்கேயே இருந்துச்சு, காலேஜ் அங்கேயே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் படிக்கக்கூடிய காலத்தில் பிலாலியால் ஒருத்தன் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு போனால் கூட தமிழ் மீடியம் தான் அவன் மாறிடணும். அவன் ரெகுலரில் படிச்சுட்டு இருந்தாலும் அவன் வந்து ப்ரைவேட்டில் தான் எழுதணும். அந்த மாதிரி ஒரு சூழல். ஏன்னா அவன் அன்னைக்கு பெரிய பின்னணி கிடையாது அந்த நாங்கள் படித்த மதரசாவிற்கு. ஆனால் எங்களுடைய ஆலா உஸ்தாதிற்கு கனவும் ஆசையும் அது வந்து எண்ணத்திற்கு அப்பாற்பட்ட ஆசைகள் எல்லாம் அவருடைய உள்ளத்தில் தோன்றும். அப்போ அப்படிப்பட்ட சூழலிலும் கூட அன்றைக்கு இருந்த மாணவர்கள் உண்மையாக சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் மதரசா நான் ஓதன என்னுடைய 10th மாணவர்கள், என்கிட்ட எங்கள் கிளாஸில் ஒரு ஹாப்ஸா ஒருத்தர் ஓதனார். 10th ப்ரைவேட்டில் 470 மார்க், 500க்கு 470 மார்க்கு. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா அவர் 5th வரைக்கும் தான் படித்தார். அதுக்கப்புறம் ஹிப்ஸு போயிட்டார். 6th 7th 8th படித்தாரானே தெரியல. எங்கேயோ சர்டிஃபிகேட்டை ஏற்பாடு பண்ணி பிலாலியாவில் வந்து சேர்ந்துட்டார். ஆனால் அல்லாஹ் அக்பர், குரானை மனனம் செய்த அந்த ஹாஃபிலுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை பாருங்க. பிலாலியால் பிரைவேட்டில் 500க்கு 470 மார்க் எடுத்தது மிகப்பெரிய சாதனையாக அன்று பார்க்கப்பட்டுச்சு. அதில் 12th வந்து 1200க்கு இல்லை, 1120ற்கு மேலே அவர் மதிப்பெண் எடுத்தார்.
என்ன பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னா, நாங்கள் வந்து 10 தடவை படிக்கிறது அவர் 2 தடவை படித்தா மனப்பாடம் ஆயிரும். ஏன்னா குரானை மனனம் செஞ்சவர் இல்லை. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அப்படிலாம் அபரிவிதமான ஆற்றல் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில ஹஸரத் அவங்க சொன்ன மாதிரி இந்த அலி மொய்தீன் ஹபீபை பற்றி அவங்க சொன்னாங்க. அலி மொய்தீன் பற்றி என்ன சொன்னீங்க? மாஷா அல்லாஹ், நம்ம மதரசா பிலாலியால ஓதிட்டு இன்னைக்கு நெட் எக்ஸாம்லாம் எழுதி ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. ஏன் என்னுடைய சக மாணவ தோழர் ஷாவுல் ஹமீது பிலாலி ஜமால் முகமது காலேஜில் அரபிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. நெட் எக்ஸாம் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறது கஷ்டப்படுறாங்க, ஆனால் அவர் முதல் இதுலேயே வந்து பாஸ் பண்ணிட்டார். இப்போ அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு ஆற்றலை நமக்கு கொடுத்துருக்கான். நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும். அல்லாஹ் திறமையான நல்ல ஒழுக்கமான மாணவர்களை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நீங்கள் உங்கள் திறமைகளை சரியான முறையில் பயன்படுத்தணும். இது போன்ற முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு நாம் ஒரு சிறந்த கல்வியாளர்களாக நம்ம உருவாகணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக தான் நம்முடைய ஆலா உஸ்தாத் அவங்க தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, பயணங்களை மேற்கொள்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலா உஸ்தாதுடைய பயணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், எதுக்கு இப்படி நமக்கே சில நேரங்களில் தோணும், எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கல்லூரிக்கு வந்திருந்தாங்க. இப்போ உஸ்தாதெல்லாம் ரொம்ப திடகாத்திரமாக இருப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உட்காந்து தான் தொழுகிறாங்க, சேரில் கியாமில் நிற்கிறாங்க, சேர்ல உட்காந்துடுறாங்க. ஏன்னா தொடர் பயணங்கள். ஏன்னா உஸ்தாதுக்கு ஏற்கனவே பிலாலியால அவங்க வந்து நெம்மலியிலிருந்து ஒவ்வொரு நாளும் வந்து 40 கிலோமீட்டர் பயணம் செய்யும் போது ஒரு கடுமையான ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. இரவு மதரசால வந்து 12 மணிக்கு அவங்க போகிறாங்க. போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, 4 ரவுடிகள் சேர்ந்து அடித்து அவங்க கடுமையான காயத்திற்காகி கை கால்லாம் உடஞ்சிருச்சு. அப்போ கூட என்ன செஞ்சாங்கன்னா, மதரசா மாணவர்கள் யாருக்கும் உஸ்தாதுக்கு பொதுவாக வந்து அனுதாபம் தேடுறது பிடிக்காது. நமக்காக 4 பேர் துவா செய்யணும்னு அவங்க ஆசைப்பட்டதில்லை. நைட்டோட நைட்டாக யாருக்கும் சொல்லி கொள்ளாமல் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க கார் வச்சு. அன்னைக்கு ஏற்பட்ட கால் வலி ஆப்ரேஷன்லாம் பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனால் உஸ்தாது இது வரைக்கும் எங்கள் முன்னாடி வந்து அந்த அவங்களுடைய இயலாத சூழ்நிலையை காமிக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, இப்போ வந்து இதுக்கு போயிட்டு கீழக்கரை பட்டமளிப்புலாம் முடிச்சுட்டு இப்போ பயணங்களை ஆரம்பித்து உத்தமபாளையம் ஒரு நாள் இருந்தாங்க, நைட்டு 11 மணி வரைக்கும். கம்பத்தில் வந்து 11 மணிக்கு இருந்தாங்க. அடுத்து சின்னமனூர் போனாங்க, அடுத்து திண்டுக்கல் போனாங்க. இப்படி தொடர்ந்து 40 கல்லூரிக்கும் தொடர்ந்து அவங்க பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து உங்கள்கிட்ட ஃப்ரீயாக பேசுகிறாங்க, மனம் விட்டு பேசுகிறாங்க. என்ன இதில் என்ன லாபம் இருக்குது? நாளைக்கு நம்மளாம் சம்பாரிச்ச ஆலா உஸ்தாதுக்கோ நம்முடைய உஸ்தாத்மார்களுக்கோ என்ன கொட்டி கொட்டி கொடுக்கவா போகிறோம்? இன்றைக்கும் எத்தனையோ ஓதன மாணவர்கள் எங்கேயோ எங்கேயோ நல்ல நிலையில் இருக்கிறாங்க. அந்த நல்ல நிலையில் இருக்கிறாங்கன்ற அந்த சந்தோஷம்தான் இந்த ஆசிரியர்களுக்கும் நம்முடைய ஆலா உஸ்தாதுக்கும் போதுமானது. நம்ம மாணவர் ஒழுக்கமாக இருக்கிறாரு, நம்முடைய உருவாக்கம் நல்லா இருக்குன்ற அந்த ஒரு மன திருப்தி தான் நமக்கு துவாவாக அமையும். எதற்கு சொல்ல வர்ற அப்படின்னா, ஏதோ நம்ம மற்ற கல்லூரிகள் மாதிரி ஏதோ ஓதனா போனா எங்கேயோ தொலைஞ்சான் அப்படின்றதுக்கு அல்ல, நம்ம மாணவர்கள் நல்ல முறையில் வரணுன்றதுக்காகத்தான் நம்முடைய மதரசா இவ்வளவு முயற்சிகள் எடுக்குது. அதுக்கு நீங்கள் எல்லா விதத்திலையும் சப்போர்ட்டாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட்டாக இருக்கீங்க. அது தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சிறப்பாக வரணுன்றதா எங்களுடைய ஆசையும் கூட. உஸ்தாத் வந்தப்போ கூட அதானே சொன்னாங்க, பிலாலியால ஒரே நேரத்தில் 800 மாணவர்களை எடுத்தாங்களாம். சொன்னாங்க, உஸ்தாது மாணவர்களுடைய சப்போர்ட்ல தான் இந்த கல்லூரி 25 வருஷமா நான் சக்சஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னாங்க. அடிக்கடி உஸ்தாத் நாங்கள் ஓதுற காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு எப்படி இந்த எறும்பு வந்து தன்னுடைய அந்த இரையை வந்து அப்படியே எல்லாம் சேர்ந்து அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா எறும்பு பாருங்க, ஒரு இடத்துல உணவு கிடைச்சிருச்சுன்னா தானாக சாப்பிட்டுட்டு போகாது, அப்படியே லைனாக எடுத்துக்கிட்டே போகும். இப்படித்தான் நம்முடைய கல்லூரியை நாம் எல்லோரும் சேர்ந்து நடத்துகிறோம்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நாங்களும் அப்படித்தான் நாங்கள் மதரசால ஓதணும், நீங்களும் இப்படித்தான் மதரசால ஓதுறீங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய எழுச்சியாக இன்ஷா அல்லாஹ் உருவாகணும். அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அந்த 25 வருஷம் உழைப்புல உருவான முத்துக்கள் தான் எங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்கள் துபாயில் இருக்கிறாங்க. எவ்வளோ நல்ல திறமையானவர்கள்லாம் உருவாகி இருக்கிறாங்க. அதான் நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யணும், உங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட் ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பதற்கு உஸ்தாத்மார்கள் இருக்கிறாங்க. ஆனால் உங்களை கொண்டு இந்த மதரசாவிற்கோ ஆசிரியர்களுக்கோ நம்முடைய ஆலா உஸ்தாதிற்கோ இந்த கல்வி குழுமத்திற்கோ எந்த அவப்பேரும் வராமல் அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் அடிக்கடி அல்லாட்ட துவா செய்வேன், அல்லாஹ் ஓதுற காலத்தில் என் மூலியமா உஸ்தாமார்களுடைய மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு 7 வருஷம் எந்த உஸ்தாதுடைய அதிருப்திக்கும் அல்லாஹ் என்னை ஆளாக்கலை. எல்லா உஸ்தாமார்களும் துவா செஞ்சாங்க. சில நேரங்களில் உஸ்தாத்மார்கள் மதரசா விட்டு போகும்போது அன்றைக்கு இருந்தவங்கள்ட்டலாம் சொல்லுவாங்க, இவரை நீங்கள் வச்சுக்கோங்க, ஆசிரியராக வச்சுக்கோங்க, இவரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு அவ்வளோ துவா செஞ்சுட்டு போனாங்க. அந்த ஆசிரியர்களுடைய துவா, ஆலா உஸ்தாதுடைய துவா, பெரியார்களுடைய துவா, நல்லடியார்களுடைய துவா தான் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான். அதனால் நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யணும், நல்ல முறையில் முயற்சி செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஃபாயிஸ் உஸ்தாதெல்லாம் அதுக்காக தான் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் அவங்க அவங்க நேரங்களை ஒதுக்கி காலையில் வந்து நஹுடைய பாடங்கள்லாம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும். பயன்படுத்தினா தான் நம்ம நல்ல முறையில் வர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா ஹஸரத் அவங்க என்ன சொன்னார்களோ, எதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆளுமைகளாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு துறையிலே சாதனை படைக்கக்கூடியவர்களாக ஆகணும். ஒரு ஆலிமாக இருந்தால் அவன் உலகத்தின் எந்த சாதனையும் படைக்க முடியும் என்று சமூகம் விளங்குகிற அளவிற்கு ஒரு சிறந்த ஆளுமைகளாக நம்ம வரணும். ஆலிம்னா அவன் 10 ரூபா அலைவாங்க, அவங்க வந்து கோட்டாவுக்கு போவாங்க, அவங்க மற்றவர்களை சார்ந்துதான் வாழ்வார்கள் என்று சமூகம் நினைக்கிற ஒரு இழி நிலையை விட்டு ஆலிம்கள் அவர்கள் தன்னிறைவானவர்கள், அவர்கள் ஜக்காத்து கொடுக்கிற அளவிற்கு ஒரு சிறந்த நிலைமையில இருக்கிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த அத்தாயி கல்வி குழுமம் உஸ்தாத் அவர்கள் தொடர்ந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் மென்மேலும் அவர்கள் உயிர் மூச்சிருக்கிற வரைக்கும் தீனுடைய பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. நம்முடைய ஃபாயிஸ் உஸ்தாத் அவர்களுக்கும் அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா.